கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா பத்து மணிக்கு மேல வருது. இந்த மீனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி வந்து பாருங்க, உங்களுக்கு ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்ப நீங்க கன்னிராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான ரிலேஷன்ஷிப்பை குறிக்கிற இடம். இப்ப நீங்க கன்னிராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான ரிலேஷன்ஷிப், உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு குறிக்கிற இடம். பொதுவாக வந்து பாருங்க, இது மட்டும் இல்லை, உங்களோட தொழில் பார்ட்னர், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப்பையும் குறிக்கிற இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம ஏழாம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால பொதுவாக நீங்க கன்னிராசி லேடியா இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, நீங்க அப்பப்போ வந்து பாருங்க ஜென்ஸ் கிளைண்ட்ஸை வந்து மீட் பண்ணுவீங்க. அதுவும் அந்த கிளைண்ட்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொது இடத்துல மீட் பண்றது இருக்கு இல்லைங்களா, பொது இடத்துல மீட் பண்ணுவீங்க. இப்போ வந்து பாருங்க, ஹோட்டல்ல வச்சு டீல் பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தானே செய்து, ஒரு ரெஸ்டாரண்ட்ல பார்த்து பேசுறது, அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா கூட ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லிடணும். எங்க எனக்கு அடுத்த வாரம் ஒரு கிளைண்ட் வர்றார், அவர் ஃபாரின்லேருந்து வர்றார், அவரை இந்த ஹோட்டலில் வச்சு அவரோட ஹோட்டலில் போயிட்டு நான் அவரோட ரூமில் அவரோட சூட்டில் போயிட்டு நான் பார்க்க போகிறேன், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வச்சு எங்கள் பிஸ்னஸ் மீட் பேச போகிறோம். தெளிவாக சொல்லிடுங்க. போன வாரம் சொல்லிட்டீங்க, நாளைக்கு பார்க்க போறீங்க, இன்னைக்கு திருப்பி சொல்லுங்க. நாளைக்கு நான் சொன்னேன்னு எங்கள் போன வாரம் அவர் நாளைக்கு வர்றார், இன்னைக்கும் சொல்லிட்டீங்க. நாளைக்கு பார்க்க போறீங்க. இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் கிளம்பும்போது எங்க நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் வராருன்னு சொல்றேனே, அவரை வச்சு நான் இங்கே பார்க்க போறேங்க. திருப்பி திருப்பி சொல்லுங்க. அதாவது நான் போன வாரம் சொல்லிட்டேனே அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னும் போது நீ எப்போ சொன்ன, ஏதா சொன்ன அப்படின்னு ஒரு மனஸ்தாபம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எதுக்கு சொல்ற அப்படின்னா, எந்த வேலை செஞ்சாலும் நீங்க சொல்லிட்டு செய்றீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா பெருசா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வராது. இது லேடியா இருந்தாலும் சரி, ஜென்னா இருந்தாலும் இதே மாதிரி செய்யுங்க. புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் கிட்ட எந்த வேலை செய்யறதுனாலும் அவருக்குன்னு ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை கொடுங்க. ஒய்ஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு உரிய ஒரு ரெஸ்பெக்டை கொடுங்க, ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை கொடுங்க. ஜென்ஸ்க்கு ஹஸ்பண்டுக்குன்னு உரிய ஒரு ரெஸ்பெக்ட், அங்கீகாரம், மரியாதை கொடுங்க. இப்போ பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்காரு அப்படின் போது எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க, எந்த ஒரு முடிவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசிங்க. இப்படி செய்யலான்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னோட ஒரு இதை விட, முடிவை விட, டெசிஷனை விட உங்களோட டெசிஷனும் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ரெண்டு பேரும் கலந்து நம்ம கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு செய்யும்போது கண்டக சனியினால பிரச்சனை கிடையாது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து இவர் கண்டக சனியா இருந்து ஒன்னாம் பாவத்தை பார்க்குறார். சுயஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளுக்குள்ள கன்னி நம்மளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலை அப்படின்றது வரும். மந்த நிலை, ஒரு ஸ்லக்கிஷ்னஸ், எதுலையும் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஓடி ஓடி உழைக்கணும்னு தோணலை, கொஞ்சம் ரெஸ்ட் இருந்தால் நல்லா இருக்க மாதிரி இருக்குது, அமைதியாக இருந்தால் நல்லா இருக்க மாதிரி இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. கன்னி அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் கிடையாது, பட் இருந்தாலும் இப்போ அந்த மாதிரி தோணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தை அவர் பார்க்குறார்.
சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது குறையும், அம்மானோட ஒரு ஆதரவு அப்படின்றது குறையும், அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இதில் ஒரு எக்ஸப்ஷன் உண்டு, அம்மா வந்து ரிஷபமாக இருந்தால் பெருசாக நம்ம யோசிக்க வேண்டாம். ரிஷபத்துக்கும் கொஞ்சம் இம்பேக்ட் உண்டு, பட் பெரிய லெவலில் அவங்க ஜாதகம், சுய ஜாதகம், தசா புத்தி இதெல்லாம் வச்சு நம்ம யோசிக்கணும். ஏன்னா சனி வந்து சூப்பராக இருக்காரு இல்லைங்களா, ஸோ காப்பாற்றிட்டுவார். கேது தான் ரிஷபத்துக்கு பெருசாக சரியில்லை. பட் இருந்தாலும் அம்மானோட ஜாதகத்தையும் பார்க்கணும். பட் இருந்தாலும் கன்னி அம்மாவுக்கு உடல்நல உபாதைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளோட கம்ஃபர்ட் சோனை விட்டுட்டு நம்ம ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி இருக்கும், அதுவும் நீ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இவர் கண்டக சனியா இருந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால ச கன்னி ராசி என்பர்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, எனக்கு முதல்ல எப்போ ஒரு வேலை போனாலும் சட்டு நடந்துரும், நான் போனால் அந்த வேலை சாலிடாக நடந்துரும், எனக்கு அந்த அளவுக்கு திறமை. உண்மை அதுதான். கன்னி ரொம்ப திறமைசாலிங்க, வெரி குட் அப்சர்வர்ஸ். எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பகேட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ். இப்போ நான் வந்து பிளான் ஏ போடுறேன், பிளான் பி போடுறேன், பிளான் சி போடுறேன், எனக்கு வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி, சட்டுன்னு இந்த வேலையை முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஏன்னா அது வந்து சனி கண்டக சனியாக இருந்து ஒன்பதாம் பாவ பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால. இதுக்கும் மேலாக கண்டக சனியாக இருக்கும்போது ரெண்டு விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும். கன்னிராசி என்பர்கள் நீங்கள் எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தொழில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஓட்டிடும். ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். அம்மாக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்களும் வந்து பாருங்க, ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா ப்ராப்பராக வைத்தியம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சின்ன சின்ன உடல்நல உபாதைகள் அப்படின்னா கூட சட்டுன்னு போயிட்டு ஒரு நல்ல டாக்டரை பார்த்து வைத்தியம் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். இன்னொன்று பயணம், பயணம் சார்ந்த கவனம். வெளியே எங்கன்னா ட்ராவல் பண்ணி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சேஃபாக போங்க. நாங்கள் ரொம்ப சேஃபாக தாங்க போவோம் அப்படின்னாலும் நம்ம சேஃபாக போனாலும் நம்மளுக்கு நேரமும் காலமும் சரியில்லை அப்படின் போது என்ன ஆகும்னா, நம்ம பாட்டுன்னு சிவனேன்னு ரோடோரமாக போயிட்டுருப்போம், எவனோ வண்டி எல்போர்டு மாட்டவன் நேராக வந்து நம்மளை மோதுவான். இந்த மாதிரியும் நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஆக அப்போ என்ன தாங்க பண்ணுறது அப்படின்னா, ரோட்டில் வரவனை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ நம்ம ஒன்று பண்ணலாம். என்ன அப்படின்னா, சனி பகவானுக்கு அப்படின்னு உரிய மரியாதை கொடுங்க. உரிய மரியாதை எப்படிங்க கொடுக்கறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம எங்கன்னா வெளியே போகிறோம், நம்ம வாக்கிங் போகிறோம், நம்ம வந்து வாக்கிங் போகிறோம்னா காலையில் பல்லு தேய்க்காம இல்லைங்க வாக்கிங் போவோம், கரெக்டு தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லியே வந்து காலையில் எந்திரிச்சோடி குளிச்சுட்டு கோளறு பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆக இதை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு, இந்த மாதிரி எளிமையான தமிழில் தான் இருக்கும் கோளறு பதிகம். இதை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பண்ணுங்க. பொதுவாக இந்த கோளறு பதிகத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் அப்படின்னு கொலைக்கையில சொல்லுவாங்க கிராமங்கள்லாம். அது நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் கிடையாதுங்க. நவகிரகங்கள் ஒன்பது கோள்களும் ஈசனுக்கு கட்டுப்பட்டவங்க.
ஆக ஈசனை வழிபாடு பண்ணிட்டு போகும்போது நம்ம அஷ்டமியில பண்ணலாம், நவமியில பண்ணலாம், ராவு காலத்துல பண்ணலாம், யமகண்டத்துல பண்ணலாம். எந்த ஒரு நல்ல விஷயமும் எந்த நேரமும் கணக்கு கிடையாது அப்படின்னு நான் சொல்லலை, திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கன்னிராசி அன்பர்கள் வெளியே எங்கன்னா பிரயாணம் போறீங்க அப்படின்னா கோளறு பதிகம் படிச்சுட்டு நீங்க போங்க. நாங்கள் ஆஃபீஸ் போகிறதே பிரயாணம் மாதிரி தாங்க. டெய்லி ஒரு மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி தான் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா நீங்கள் கோளறு பதிகம் படிச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் பாட்டுன்னு கோளறு பதிகம் படிச்சுடுங்க. காலையில் படிக்க முடியலையா சாயங்காலம் வந்து படிச்சுடுங்க. ஆக மொத்தம் தினந்தோறும் கோளறு பதிகம் பாராயணம் அப்படின்றது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். சரி, அதுக்கும் மேலே முடியும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு முறை வந்து பாருங்க திருநள்ளாறு போகலாம். திருநள்ளாறு போயிட்டு நம்ம தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணலாம், அம்பிகையை வழிபாடு பண்ணலாம். தர்பாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க சனீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு நம்ம வரலாம். இது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே சனியை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. முடவர்கள் அப்படின்னு இருப்பாங்க பார்த்தீங்களா? நம்ம எத்தனையோ ஹேண்டிகேப் பர்சனாலிட்டிஸ் பார்க்குறோம். அந்த பர்சனாலிட்டிஸ் ரோட்டில் இருப்பாங்க, பிக் பிச்சை எடுப்பாங்க. அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு உங்களால் முடிஞ்சது எதுவோ நீங்கள் அது உதவுங்க. இப்போ நாங்கள் எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ஒரு நாலஞ்சு பிச்சைக்காரங்க இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யாச்சகம் பார்க்க பண்ணுறவங்க, யாச்சகம் வாங்குறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். தேடி தேடி போயிட்டு வெறும் முடவர்களாக இருக்கல மட்டும் கொடுக்கறது, மீதி பேர் அப்படியே விட்டுடுறது. அந்த மாதிரியும் செய்யாதீங்க, அதில் எங்களுக்கும் பாவம் வந்துடும். புரியுதுங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்படியோ ஒருத்தவங்க முடவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவுங்க அப்படின்றோம். மூணு நாலு பேர் இருக்கும்போது தேடி தேடி முடவர்களாக மட்டும் உதவுறது, மீதி பேருக்கு எதுவுமே கொடுக்காம வந்துடுறது, அதுவும் செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இப்போ நீங்கள் ஐம்பது ரூபா உங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா ஆள் ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுங்க. ஒரு முப்பது ரூபா கொடுக்குறீங்கன்னா ஆள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா கொடுங்க. இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணுறது மூலியமா உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். வாழ்த்துக்கள்.